அறுபது வயதை கடந்த பிறகு நம்மில் பலருக்கும் கைகளில் மின்மினப்பு, சுறுசுறுப்பு இல்லாத உணர்வு ஏற்படுகிறது. முழங்கால்களில் வலி தொடங்குகிறது. கால்களில் இருந்த பழைய பலம் மெதுவாக குறைந்து விடுகிறது. இதற்கெல்லாம் வயசு ஆகிடுச்சு என்பதே காரணம் என்று நாமே நம்மை சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணம் பலருக்கு தெரியவே தெரியாது. அந்த முக்கிய காரணம் கொலாஜன் காலஜன் அல்லது புரத சத்து குறைவு. நீங்கள் அறுபத்தைந்து வயதை அடைவதற்குள் உங்கள் உடல் சுமார் மூன்றில் ஒரு பங்கு கொலாஜனை இழந்து விடுகிறது. இந்த கொலாஜன் தான் நம்முடைய எலும்பு மூட்டுகளை நெகிழ்வாக வைத்திருக்கிறது, தசைகளை வலிமையாக்குகிறது, நரம்புகளை பாதுகாக்கிறது. ஆனால் அதிர்ச்சியான உண்மை என்னவென்றால், தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு இந்த மௌனமான கொலாஜன் இழப்பு தான் அவர்களின் தினசரி வாழ்க்கையை கடினமாக்குகிறது என்பதே தெரியாது. படிகள் ஏறுவதில் சிரமம், நாற்காலியிலிருந்து எழும்போது முழங்காலில் வலி, சிறிது தூரம் நடந்தாலே கால்கள் களைப்பாகி விடுவது, இவையெல்லாம் வயசின் பிரச்சனை இல்லை, கொலாஜன் குறைவின் விளைவுகள். ஆனால் இங்கே ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. கொலாஜனை மீண்டும் உருவாக்க மிகவும் விலையுயர்ந்த மாத்திரைகள், ஊசிகள் எதுவும் தேவையில்லை. அறிவியல் ஆய்வுகள் இப்போது நிரூபித்துள்ள உண்மை என்னவென்றால், நம்ம தினசரி சமையலறையிலேயே கிடைக்கும் சில சாதாரண காய்கறிகள் உடலுக்குள் இயற்கையாகவே கொலாஜன் உருவாக உதவுகின்றன. இந்த வீடியோவில் அப்படிப்பட்ட எட்டு சக்தி வாய்ந்த கொலாஜன் அதிகரிக்கும் காய்கறிகளை குறைந்த தாக்கம் உள்ளதிலிருந்து மிக அதிக தாக்கம் உள்ள வரிசையில் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இதில் சில காய்கறிகள் உங்களுக்கு தெரிந்தவையாக இருக்கலாம், ஆனால் சில உண்மையிலேயே உங்களை ஆச்சரியப்படுத்தும். மேலும் இன்னொரு மிகப்பெரிய நல்ல செய்தி ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டது என்னவென்றால், இந்த காய்கறிகளில் ஒன்று மட்டும் சில வாரங்களுக்குள்ளேயே புதிய கார்டிலேஜ் கார்டிலேஜ் உருவாக்கும் திறன் கொண்டது. அது மட்டுமல்ல, நரம்பு வலியை சுமார் நாற்பது சதவீதம் வரை குறைக்கவும் உதவுகிறது. அதனால் இந்த வீடியோவை முடிவு வரை தவறாமல் பாருங்கள். ஏனென்றால் முடிவில் எந்த காய்கறிகள் உங்கள் பலத்தை மீண்டும் கொண்டு வர முடியும், உங்கள் மூட்டுகளை பாதுகாக்க முடியும், கைகளுக்கும் கால்களுக்கும் புதிய உயிர் கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் இந்த வீடியோவை சென்னையின் எந்த பகுதியிலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீர்கள். உங்களுக்கு ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனை அல்லது சந்தேகம் இருந்தாலும் அதைவும் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நாங்கள் பதில் தருவோம். சரி, இனி தாமதம் வேண்டாம், நம்ம லிஸ்டை தொடங்கலாம். எட்டாவது காய்கறி பசலை கீரை, பலாக் ஸ்பினாச்.
உங்கள் மூட்டுகளுக்கும் நரம்புகளுக்கும் கொலாஜன் காவலன். பசலை கீரை பார்ப்பதற்கு ஒரு சாதாரண இலைகள் கொண்ட கீரை மாதிரிதான் தெரியும். ஆனால் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொலாஜன் சிதைவு, மூட்டு இறுக்கம், கைகளில் மின்மினப்பு ஆகியவற்றுக்கு எதிரான மிகவும் சக்தி வாய்ந்த பாதுகாப்புகளில் ஒன்றாக இது செயல்படுகிறது. இதன் சக்தி ஒரே ஒரு சத்துப் பொருளால் வரவில்லை. பசலை கீரையில் இருக்கும் அனைத்து கூறுகளும் சேர்ந்து உங்கள் கனெக்டிவ் டிஷ்யூஸ், இணைப்பு திசுக்கள் ஐ பழுது பார்க்கவும் பாதுகாக்கவும் உதவுகின்றன. முதலில் பசலை கீரையில் வைட்டமின் ஏ அதிகமாக உள்ளது. அது பீட்டா காரோட்டீன் வடிவில் இருக்கும். இது கண்களுக்கு மட்டுமல்ல, கொலாஜன் உருவாக்கும் ஜீன்களை கட்டுப்படுத்தும் பணியையும் செய்கிறது. போதுமான வைட்டமின் ஏ இல்லை என்றால் ஃபைப்ரோபிளாஸ்ட்ஸ் என்று அழைக்கப்படும் கொலாஜன் உருவாக்கும் செல்கள் மெதுவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதன் நேரடி பாதிப்பு தோல், தசைநார்கள், டெண்டன்ஸ், கார்டிலேஜ் ஆகியவற்றில் தெரியும். ஆனால் பசலை கீரையின் பயன் இதோடு முடிவடையவில்லை. இதில் லூட்டீன் மற்றும் குளோரோபில் என்ற இரண்டு முக்கிய சேர்மங்கள் உள்ளன. இவை உடலில் ஏற்படும் இன்ஃப்ளாமேஷன், அழற்சிக்கு எதிராக செயல்படுகின்றன. இது ஏன் முக்கியம்? வயது அதிகரிக்கும் போது அழற்சி உங்கள் மூட்டுகளையும் நரம்புகளையும் சுற்றியுள்ள கொலாஜன் அடுக்குகளை தாக்குகிறது. அதன் விளைவாக முழங்கால் இறுக்கம், முதுகில் எரிச்சல், கைகளிலும் கால்களிலும் ஊசி குத்துவது போல மின்மினப்பு. பசலைக்கீரை இன்னொரு முக்கியமான சத்தையும் தருகிறது, மாங்கனீசியம். அறுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு மாங்கனீசியம் குறைவு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் விளைவுகள் மிகவும் தீவிரமானவை. மாக்னீசியம் தசை சுருக்கம், நரம்பு தகவல் பரிமாற்றம், கொலாஜன் உருவாக்கும் என்ஜைம்களின் செயல்பாடு எல்லாவற்றிற்கும் அவசியம். இது இல்லை என்றால் தசைகள் இறுக்கமாகிவிடும், மூட்டுகளில் இரத்த ஓட்டம் குறையும், நரம்பு சிக்னல்கள் பலவீனமாகி மின்மினப்பும் பலவீனமும் தோன்றும். Biological Trace Element Research two thousand eighteen ஆய்வில் மாக்னீசியம் அதிகம் எடுத்துக்கொண்டவர்களுக்கு கனெக்டிவ் டிஷ்யூஸ் வலுவாக இருந்ததும் கார்பால் டனல், சியாட்டிகா போன்ற நரம்பு அழுத்த நோய்கள் குறைவாக இருந்ததும் கண்டறியப்பட்டது. அதாவது பசலைக்கீரை மூட்டுகளை மட்டும் நெகிழ்வாக வைத்திருக்கவில்லை, கைகள் கால்கள் சரியாக வேலை செய்ய தேவையான நுண்ணிய நரம்பு பாதைகளையும் பாதுகாக்கிறது. மேலும் ஒரு ரகசியம், பசலைக்கீரையில் நேச்சுரல் நைட்ரேட்ஸ் உள்ளன. இவை இரத்த நாளங்களை விரிவாக்கி முழங்கால், குதிகால், விரல்கள் போன்ற இடங்களுக்கு ஆக்சிஜன் சப்ளையை மேம்படுத்துகின்றன. நல்ல இரத்த ஓட்டம் என்றால் வேகமான கொலாஜன் பழுது சரி செய்தல், குறைந்த இறுக்கம், நரம்பு வலி குறைவு. எப்படி சாப்பிடுவது? பசலைக்கீரையை தினசரி உணவில் சேர்க்குங்கள். சாலடாக, கச்சாவாக, லேசாக வேக வைத்து அல்லது ஜூஸ் ஆக. எவ்வளவு சாவாகவும் குறைவாகவும் சமைக்கிறீர்களோ அவ்வளவு அதிக சத்துக்கள் கிடைக்கும். பசலைக்கீரை ஒரு சாதாரண கீரை இல்லை.
இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், அழற்சியை எதிர்க்கும் கொலாஜன் காவலன். இது உங்கள் கால்களை வலுவாக்கி, கைகளின் பிடியை உறுதியானதாக மாற்றி, நரம்புகளை அமைதியாக வைத்திருக்க உதவுகிறது. ஏழாவது காய்கறி வெண்டைக்காய், பிண்டி ப ஓக்ரா. மூட்டுகளுக்கான இயற்கை கொலாஜன் குஷன். பலர் வெண்டைக்காயை அதன் ஒட்டும் தன்மைக்காக தவிர்த்து விடுகிறார்கள். ஆனால் நீங்கள் அறுபது வயதுக்கு மேல் இருந்தால், முழங்கால் இறுக்கம், விரல்களில் மின்மினப்பு, கைப்பிடி மூடும்போது வலி இருந்தால், இந்த எளிய காய்கறிதான் உங்களுக்கு தேவையான தீர்வாக இருக்கலாம். வெண்டைக்காயில் மியூசிலேஜ் என்று அழைக்கப்படும் ஒரு ஜெல் போலிய ஃபைபர் உள்ளது. இதை ஒரு இயற்கை குஷன் என்று நினைத்துக் கொள்ளலாம். வயது கூடும் போது கொலாஜன் குறைவால் மூட்டுகளின் இயற்கை மென்மையான திரவம், சினோவியல் ஃப்ளூயிட், உலர்ந்து விடுகிறது. அதனால் கார்டிலேஜ் பலவீனமாகி வீக்கம் ஏற்படுகிறது. வெண்டைக்காயின் முச்லேஜ் அந்த இழந்த குஷனைப் போல செயல்பட்டு நடப்பதையும் அசைவதையும் எளிதாக்குகிறது. ஆனால் இதோடு முடிவில்லை. வெண்டைக்காயில் பெக்டின், ராம்னோகலாக்ட்ரோனான், பாலிஃபீனால்ஸ் உள்ளன. இவை கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து கார்டிலேஜ் சிதைவுக்கு காரணமான ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க உதவுகின்றன. ஃபார்மாசியூட்டிக்கல் பயாலஜி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆய்வில் வெண்டைக்காய் சாறு கொலாஜன் அளவை உயர்த்துவதோடு சேதமடைந்த கார்டிலேஜை மீண்டும் உருவாக்கவும் உதவுகிறது என்று நிரூபிக்கப்பட்டது. மேலும் இதில் vitamin K, vitamin C, manganese சரியான விகிதத்தில் உள்ளன. வைட்டமின் கே கால்சியம் எலும்புகளுக்கு செல்ல உதவும். வைட்டமின் சி கொலாஜன் உருவாக்கும் என்ஜைம்களை இயக்கும். மங்கனீஸ் கொலாஜனின் முக்கிய கட்டுமானப் பகுதி. இந்த மூன்றும் இல்லையென்றால் எவ்வளவு புரதம் எடுத்தாலும் உடல் அதை சரி செய்ய முடியாது. மேலும் வெண்டைக்காயில் குர்கெட்டின் மற்றும் ஃபோலினாய்டுகள் உள்ளன. இவை நரம்புகளை ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து காக்கின்றன. கைகளிலும் கால்களிலும் எரிச்சல், மின்மினப்பு, உணர்வின்மை இவையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். சமைக்கும் முறை முக்கியம். பொரிப்பதை தவிர்த்து லேசாக வேக வைத்து கரி, சூப், ஸ்டியூ போன்றவற்றில் சேர்க்குங்கள். அப்படிச் செய்தால் அதன் முசிலேஜ் பாதுகாப்பாக இருக்கும். வெண்டைக்காய் ஒரு சைடு டிஷ் மட்டுமல்ல, இது மூட்டுகளை மென்மையாக்கும், கொலாஜனை மீண்டும் உருவாக்கும் தாவர அடிப்படையிலான ரிப்பேர் கிட். ஆறாவது காய்கறி புரோக்கோலி. புரோக்கோலி மூப்பில் பாதிக்கப்படும் மூட்டுகளுக்கும் நரம்புகளுக்கும் கொலாஜன் காவலன். நின்றவுடன் முழங்கால் சத்தம் வருகிறதா? குதிகால் இறுக்கமாக இருக்கிறதா? விரல்களின் பிடி பலவீனமாகிவிட்டதா? அப்படியானால் புரோக்கோலி உங்கள் உடலுக்குத் தேவையான குறைபாட்டை நிரப்பும் காய்கறி. இதன் ரகசியம் சல்போரஃபேன் என்ற சக்தி வாய்ந்த சேர்மம். இது உடலின் ரிப்பேர் ஜீன்ஸை செயல்படுத்தி கொலாஜன் உருவாக்கும் ஃபிப்ரோபிளாஸ்ட் செல்களை பாதுகாக்கிறது. Journal of Cellular Physiology twenty twenty ஆய்வில் சல்போரஃபேன் இன்ஃப்ளமேஷனை குறைத்தது, கார்டிலேஜ் மீட்பை வேகப்படுத்தியது. முதியவர்களுக்கு இதன் அர்த்தம் வலுவான மூட்டுகள், மேம்பட்ட பிடிசக்தி, தசை மற்றும் டெண்டன் சேதம் குறைவு. புரோக்கோலியில் vitamin C, vitamin K, calcium, குளுக்கோசினோலேட்டுகள் அதிகமாக உள்ளன. இவை சேர்ந்து மூட்டுகளை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசம் உருவாக்குகின்றன. மேலும் இது நரம்பு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்து நரம்பு சிக்னல்களை தெளிவாக மாற்றுகிறது. இன்னொரு முக்கிய நன்மை, புரோக்கோலி இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. அதிக சர்க்கரை கொலாஜனை கடினமாக்கி திசுக்களை பலவீனப்படுத்தும். அதை இது தடுக்கும். எப்படி சாப்பிடுவது? லேசாக வேக வைத்தோ அல்லது லேசாக ரோஸ்ட் செய்து. அதிகமாக சமைக்காதீர்கள். பச்சை நிறம் மங்காமல் சிறிது கிறிஸ்பியாக இருக்கட்டும். புரோக்கோலி ஒரு காய்கறி மட்டுமில்லை, இது கொலாஜன் காவலன். மூட்டுகளை காக்கும், நரம்புகளை அமைதியாக்கும், நம்பிக்கையுடன் நடக்கவும் பிடிக்கவும் மடிக்கவும் உதவும். ஐந்தாவது காய்கறி சிவப்பு குடைமிளகாய், ரெட் கேப்சிகம். உங்கள் ஃப்ரிட்ஜில் மறைந்திருக்கும் கொலாஜன் ஆக்டிவேட்டர். இப்போ நீங்க உங்கள் ஃப்ரிட்ஜை திறந்தீங்கன்னா இந்த காய்கறி அங்கே இருக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆனா இது எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை குறித்து நீங்க நினைச்சு கூட பார்க்காம இருக்கலாம். சிவப்பு குடைமிளகாய், red capsicum, red bell pepper பார்ப்பதற்கு அழகா இருக்கும், சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளவுதான் அப்படின்னு நினைத்தால் அது பெரிய தவறு. உண்மையிலேயே இது இயற்கையில் கிடைக்கும் மிக சக்தி வாய்ந்த கொலாஜன் ஆக்டிவேட்டர்களில் ஒன்று. ஏன் தெரியுமா? அறுபது வயதுக்கு பிறகு உடல் தானாக கொலாஜன் தயாரிக்கும் திறன் மெதுவாக குறைய ஆரம்பிக்கிறது. அதற்கு சரியான ஊட்டச்சத்து கிடைக்கவில்லை என்றால் கொலாஜன் உருவாகும் செயல்முறை கிட்டத்தட்ட நின்றே போய்விடும். அங்கேதான் சிவப்பு குடைமிளகாய் தனது வேலை ஆரம்பிக்கிறது. இதில் வைட்டமின் சி மிக அதிகமாக உள்ளது. அரை கப் மட்டும் எடுத்துக்கொண்டாலே உங்களுக்கு தேவையான தினசரி வைட்டமின் சி அளவின் நூற்று ஐம்பது சதவீதத்திற்கும் மேல் கிடைத்து விடுகிறது. விட்டமின் சி ஒரு சாதாரண சத்து கிடையாது. இதுதான் உங்கள் உணவில் உள்ள அமினோ ஆசிட்ஸை கொலாஜன் ஃபைபர்களாக மாற்றும் தீப்பொறி. நீங்க இதை ஒரு கைத்தறி தொழிலாளியுடன் ஒப்பிடலாம். அவன்தான் கொலாஜன் தயாரிக்க என்று கட்டளை கொடுக்கிறான். வைட்டமின் சி இல்லை என்றால் எவ்வளவு புரதம் சாப்பிட்டாலும் கொலாஜன் ஃபைபர்கள் உருவாகவே மாட்டாது. ஆனால் விஷயம் இங்கேயே முடிவதில்லை. வைட்டமின் சி புதிய கொலாஜனை உருவாக்குவதோடு மட்டுமல்ல, உடலில் ஏற்கனவே இருக்கும் கொலாஜன் உடையாமல் பாதுகாக்கவும் செய்கிறது. முதியவர்களுக்கு இது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் பல ஆண்டுகள் நடந்தது, மூட்டுகளை பயன்படுத்தியது காரணமாக முழங்கால், மணிக்கட்டு, குதிகால் போன்ற இடங்களில் இருக்கும் கொலாஜன் திசுக்கள் மெதுவாக சேதமடைய ஆரம்பிக்கின்றன.
அந்த ஃபைபர்களை பாதுகாப்பதன் மூலம் சிவப்பு குடைமிளகாய் உங்கள் உடலின் நெகிழ்வுத்தன்மையும் மென்மையான குஷனிங்கையும் தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. இதோடு சேர்ந்து இதில் கெப்சாந்தின் என்ற ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட்டும் உள்ளது. இது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஐ குறைக்க உதவுகிறது. இது ஏன் முக்கியம்? ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் என்பது உங்கள் மூட்டுகளுக்கு ஏற்படும் ஜங்க் மாதிரி. அது கார்டிலேஜ் ஐ சேதப்படுத்தும், டெண்டான் ஐ பலவீனப்படுத்தும், நரம்புகளில் எரிச்சலை உண்டாக்கும். ஜேர்னல் ஆஃப் கிளினிக்கல் நியூட்ரிஷன் டிப்பனித்ரிருப்பீது ஆய்வின்படி தினசரி உணவில் போதுமான ஆன்டிஆக்சிடென்ட்டுகளை எடுத்துக்கொண்ட முதியவர்களுக்கு கைகளின் பிடி சக்தி அதிகமாக இருந்தது, வேகமாக நடக்க முடிந்தது, மூட்டு வலி மற்றும் வீக்கம் குறைவாக இருந்தது. எப்படி சாப்பிடலாம்? ரொம்ப எளிது. சாலடாக, கச்சாவாக, ஹம்மசுடன் கிறிஸ்பியான ஸ்நாக் போல அல்லது லேசாக சுட்டு லைட் சோட்டே. ஆனால் நினைவில் வையுங்கள், அதிகமாக சமைத்தால் விட்டமின் சி அழிந்துவிடும். அதனால் மிதமான வெப்பத்தில் மட்டும் சமைக்கவும். இந்த எளிய காய்கறி சுவைக்காக மட்டுமில்லை, இது திசு பழுதுபார்த்தல், நரம்பு பாதுகாப்பு, கொலாஜன் இழப்பை மெதுவாக்குதல் எல்லாவற்றுக்கும் தேவையான சக்தியை உங்கள் உடலுக்கு தருகிறது. நான்காவது காய்கறி பீட்ரூட், சுகண்டார். பீட்ரூட் கொலாஜன் உருவாகும் பாதையை மீண்டும் திறக்கும் இரத்த ஓட்ட சக்தி. உங்கள் கால்கள் எப்போதும் கனமாக உணருகிறதா? குதிகால் பின்னால் இருக்கும் தசைகள் சீக்கிரமே சோர்வடைகிறதா? நடக்கும்போது கால்களில் மின்மினப்பு வருகிறதா? அப்படியானால் அது தசை பலவீனம் மட்டுமல்ல, பலவீனமான இரத்த ஓட்டம்தான் காரணமாக இருக்கலாம். பலவீனமான இரத்த ஓட்டம் கொலாஜன் உருவாக்கும் செல்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொண்டு சேர்க்க முடியாமல் செய்கிறது. அங்கேதான் பீட்ரூட் முக்கிய பங்கு வகிக்கிறது. பீட்ரூட்டில் நேச்சுரல் நைட்ரேட்ஸ் உள்ளன. உடல் அவற்றை நைட்ரிக் ஆக்சைடாக மாற்றுகிறது. நைட்ரிக் ஆக்சைடு ஒரு சக்தி வாய்ந்த வாசோடைலேட்டர். அது இரத்த நாளங்களை விரிவாக்கி இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மூட்டுகள், டெண்டன்ஸ், நரம்புகளுக்கு ஆக்சிஜனையும் ஊட்டச்சத்தையும் கொண்டு சேர்க்கிறது. நியூட்ரியன்ஸ் டூ தௌசண்ட் நைன்டீன் என்ற சர்வதேச ஆய்வில் தினமும் பீட்ரூட் ஜூஸ் குடித்த முதியவர்களுக்கு கால்களின் கீழ்ப்பகுதியில் இரத்த ஓட்டம் இருபத்து ஒன்று சதவீதம் அதிகரித்தது. சோர்வில்லாமல் அதிக நேரம் நடக்க முடிந்தது. பல தசை ஃபைபர்கள் மீண்டும் செயல்பட்டன. ஆனால் நன்மை இரத்த ஓட்டத்துடன் முடிவதில்லை. நல்ல இரத்த ஓட்டம் என்றால் வைட்டமின் சி, அமினோ அமிலங்கள், துத்தநாகம், ஜிங்க் போன்ற கொலாஜன் உருவாக்கும் மூலப்பொருட்கள் நேரடியாக மூட்டுகளுக்கும் நரம்புகளுக்கும் சென்றடையும். இந்த ஊட்டச்சத்து நெடுஞ்சாலை இல்லை என்றால் எவ்வளவு புரதம் எடுத்தாலும் கொலாஜன் தன்னை தானே சரி செய்ய முடியாது. அதனால்தான் பலவீனமான இரத்த ஓட்டம் முழங்கால் பலவீனம், கைகளில் மின்மினப்பு, மூட்டு இறுக்கம் என்ற வடிவில் வெளிப்படுகிறது.
பீட்ரூட்டில் உள்ள பெட்டாலைன்ஸ் ஆழமான சிவப்பு நிறம் கொண்ட ஆன்டிஆக்சிடென்ட்கள். இவை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஐ நசுக்கி கொலாஜன் ஃபைபர்களின் சேதத்தை குறைக்கின்றன. கார்டிலேஜ் சிதைவையும் டெண்டன் உடைதலையும் மெதுவாக்குகின்றன. முதியவர்களுக்கு இதன் அர்த்தம் மூட்டு வலி குறைவு, நரம்பு எரிச்சல் குறைவு, உடல் உழைப்புக்குப் பிறகு வேகமான மீட்பு. மேலும் பீட்ரூட்டில் ஃபோலேட், விட்டமின் பி அதிகம் உள்ளது. இது செல்கள் பழுது சரி செய்யவும் புதிய திசுக்கள் உருவாகவும் அவசியம். ஃபோலேட் குறைந்தால் ஹோமோசைஸ்டீன் என்ற சேர்மம் அதிகரித்து கொலாஜன் உடைதலை வேகப்படுத்தும் மற்றும் இரத்த நாளங்களை கடினமாக்கும். ஃபோலேட்டை மீண்டும் வழங்குவதன் மூலம் பீட்ரூட் உங்கள் கனெக்டிவ் டிஷ்யூஸை நெகிழ்வாகவும் இரத்த ஓட்டத்தை சீராகவும் வைத்திருக்க உதவுகிறது. எப்படி சாப்பிடுவது? அதிகமாக கொதிக்க விடாதீர்கள். ரோஸ்ட் செய்து இயற்கை இனிப்பை வெளியே கொண்டு வாருங்கள். லேசாக வேக வைத்துச் சாப்பிடலாம். சர்க்கரை சேர்க்காமல் தாசா ஜூஸ் குடிக்கலாம். எலுமிச்சை சேர்த்தால் நிட்ரேட்ஸ் இன்னும் சிறப்பாக உறிஞ்சப்படும். உங்கள் கால்கள் அமைதி இல்லாமல் இருந்தால், முழங்கால் வலி இருந்தால், கைகளில் ஊசி குத்துவது போல உணர்ந்தால் பீட்ரூட் ஒரு உணவு மட்டுமல்ல. இது இரத்த ஓட்டத்தை உயர்த்தும், கொலாஜனை பழுது பார்க்கும், மூட்டுகளையும் நரம்புகளையும் பாதுகாக்கும் சக்தி. மூன்றாவது காய்கறி சதாவரி, அஸ்பாரகஸ். அஸ்பாராகஸ் கொலாஜன் பழுது சரி செய்யும் தூண்டுகோல். பலர் சதாவரியை ஒரு விலையுயர்ந்த டின்னர் காய்கறியாக மட்டுமே நினைக்கிறார்கள். ஆனால் அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு இது அழகுக்காக அல்ல, அவசியத்திற்காக. ஏனென்றால் அறுபது வயதுக்குப் பிறகு உங்கள் கொலாஜன் கட்டமைப்பு, மூட்டுகள், தோல், தசைகள், நரம்புகளை ஒன்றாக இணைத்து வைத்திருக்கும் அந்த ஃபைபர்கள் உடல் சரி செய்யும் வேகத்தை விட வேகமாக உடைய ஆரம்பிக்கின்றன. அதன் விளைவுகள் பலவீனமான முழங்கால்கள், விரல் வலி, தோல் தளர்வு, கைகளிலும் கால்களிலும் எரிச்சல், மின்மினப்பு. இந்த சிக்கலை எதிர்கொள்ள சதாவரி முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் ரகசியம் இதில் உள்ள அசாதாரணமாக அதிகமான குளூட்டாதயோனை அளவில்தான் மறைந்திருக்கிறது. குளூட்டாதயோன் ஐ உடலின் முதன்மை ஆன்டிஆக்சிடென்ட் என்றும் அழைப்பார்கள். குளூட்டாத்தியோன் கொலாஜனை பாதுகாப்பதுக்கும் மீண்டும் உருவாக்குவதுக்கும் நேரடியாக தொடர்புடையது. இது கொலாஜன் ஃபைபர்களை ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து காக்கிறது. அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் தான் மூட்டு இறுக்கத்தை அதிகரிக்கிறது. கார்டிலேஜ் சிதைவை வேகப்படுத்துகிறது.
பனான் திசுக்கள் மெதுவாகத்தான் சரியாகவும் வீக்கம் குறைக்கிறது.
நரம்புகளின் செயல்திறனை அதிகமாக இருக்கும். தசை இழப்பு சீக்கிரமாக நடக்கும். Oxidative Medicine and Cellular Longevity இரண்டாயிரத்து இருபது என்ற ஜெர்னலில் வெளியான ஆய்வு இந்த உண்மையை தெளிவாக உறுதிப்படுத்தியுள்ளது. குளூட்டாதயோன் அளவு அதிகமாக இருந்தவர்களுக்கு எலும்புகள் வலுவாக இருந்தன. கொலாஜன் அமைப்பு ஆரோக்கியமாக இருந்தது. மூட்டு சிதைவு அறிகுறிகள் குறைவாக இருந்தன. ஆனால் சதாவரி அஸ்பாரகஸ் இதோடு நிற்கவில்லை. இதில் வைட்டமின் கே அதிகமாக உள்ளது. இந்த வைட்டமின் கே கால்சியம் தவறான இடங்களில் மூட்டுகள், இரத்த நாளங்கள் போன்றவை தேங்கிவிடாமல் எலும்புகளுக்கு சரியாக செல்வதை கட்டுப்படுத்துகிறது. அறுபது வயதுக்குப் பிறகு கால்சியம் வழிதவறி செல்லும் பிரச்சனை அதிகரிக்கிறது. அதன் விளைவாக இறுக்கம், நெகிழ்வுத்தன்மை குறைவு, நரம்பு அழுத்தம் எல்லாம் உருவாகும். விட்டமின் கே கால்சியத்தை மீண்டும் எலும்புகளுக்கு அனுப்புவதன் மூலம் மூட்டுகளையும் நரம்புகளையும் சுற்றியுள்ள கொலாஜன் நிறைந்த திசுக்கள் நேரத்திற்கு முன் உடையாமல் பாதுகாக்க உதவுகிறது. மேலும் சதாவரியில் ஃபோலேட், விட்டமின் பி உள்ளது. இது டிஎன்ஏ பழுது சரிசெய்ய, செல்களை மீண்டும் உருவாக்க மிகவும் அவசியம். இதனால் உடல் சேதமடைந்த கொலாஜன் ஃபைபர்களை புதிய நெகிழ்வான ஃபைபர்களால் மாற்ற முடிகிறது. ஃபோலேட் குறைவாக உள்ளவர்களுக்கு காயங்கள் மெதுவாக ஆறுதல், தோல் மெல்லியதாக மாறுதல், தசை மீட்பு தாமதம் போன்ற பிரச்சனைகள் அதிகம் காணப்படும். சதாவரி இவை அனைத்தையும் எதிர்கொள்கிறது. இன்னொரு மறைந்திருக்கும் நன்மை, சதாவரி ப்ரீபயோட்டிக் ஃபைபர் மூலம் உங்கள் குடல் மைக்ரோபயோமை ஊட்டமளிக்கிறது. ஆரோக்கியமான குடல் என்றால் வைட்டமின் சி, ஜிங்க், மெக்னீசியம் போன்ற முக்கிய கொலாஜன் ஆக்டிவேட்டர்கள் சரியாக உறிஞ்சப்படும். உறிஞ்சுதல் சரியாக இல்லையென்றால் சிறந்த உணவுகள் கூட கொலாஜன் உருவாக்கத்தில் தோல்வியடையும். அதனால் முழங்கால் தளர்வு, இடுப்பு வலி, ஏதாவது பிடிக்கும்போது கைகளில் மின்மினப்பு இருந்தால் சதாவரி ஒரு காய்கறி மட்டுமல்ல, இது கொலாஜன் மீள உருவாக்கும் தூண்டுகோல். ரோஸ்ட் செய்யுங்கள், வேக வையுங்கள் அல்லது சாலடில் சேர்க்குங்கள். வாரத்தில் சில முறை சாப்பிட்டாலே மூட்டுகள் மென்மையாக, நரம்புகள் அமைதியாக, கொலாஜன் வலுவாக இருக்க உதவும். இரண்டாவது காய்கறி கொத்தமல்லி, பார்ஸ்லி. பார்ஸ்லி நீண்ட நாட்களாக நீங்கள் கவனிக்காமல் விட்ட கொலாஜன் மீளமைப்பாளர். பல ஆண்டுகளாக கொத்தமல்லி உணவின் மேலே தூவப்படும் ஒரு அலங்காரம் மாதிரிதான் பார்க்கப்பட்டது. ஆனால் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இது நீங்கள் சாப்பிடக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த கொலாஜன் பழுது சரி செய்யும் கீரைகளில் ஒன்று. கைகளில் மின்மினப்பு, முழங்கால் வலி, தோல் மெல்லியதாக தோன்றுகிறதா? அப்படியானால் கொத்தமல்லி உங்கள் உணவில் காணாமல் போன ஒரு முக்கிய பகுதி. ஏனென்றால் ஒரு கிராமுக்கு கணக்கிட்டால் எந்த காய்கறியையும் விட விட்டமின் சி மற்றும் விட்டமின் கே அதிக அடர்த்தியில் கொத்தமல்லியில் உள்ளது. இந்த இரண்டு சத்துக்களும் விருப்பமானவை இல்லை, அவசியமானவை. விட்டமின் சி இல்லாமல் உடல் புதிய கொலாஜன் ஃபைபர்களை உருவாக்க முடியாது. எவ்வளவு புரதம் எடுத்தாலும் பயனில்லை.
ஒரு கைப்பிடி தசா கொத்தமல்லியில் ஒரு ஆரஞ்சு பழத்தை விட அதிக வைட்டமின் சி இருக்கிறது. அதாவது வயது கூடுவதால் பலவீனமடைந்த மூட்டுகள், டெண்டன்ஸ், தோல், நரம்புகள் இவைகளை மீண்டும் கட்டியெழுப்ப உடலுக்கு தேவையான மூலப்பொருள் கிடைக்கிறது. விட்டமின் கே கால்சியம் மூட்டுகளிலும் இரத்த நாளங்களிலும் தேங்காமல் எலும்புகளை வலுவாக்கும் பணியை செய்கிறது. இதுவே இறுக்கமும் வீக்கமும் வராமல் தடுக்கும் அடிப்படை. வலுவான எலும்புகளுடன் நெகிழ்வான கொலாஜன் திசுக்கள், இதுதான் வலி இல்லாத நடைபாதைக்கும் நிலைத்தன்மைக்கும் அடித்தளம். கொத்தமல்லியின் மாயம் விட்டமின்களோடு முடிவதில்லை. இதில் ஆபிகினின் என்ற சக்தி வாய்ந்த பிளாவனாய்டு உள்ளது. இது கொலாஜன் உருவாக்கும் ஃபைப்ரோபிளாஸ்ட் செல்களை நேரடியாக பாதுகாக்கிறது. நீண்ட கால அழற்சி கொலாஜனின் மிகப்பெரிய எதிரி. அது மூட்டுகளையும் நரம்புகளையும் இணைக்கும் முழு அமைப்பையே உடைத்துவிடும். ஏபிஜெனின் ஒரு கவசம் போல செயல்பட்டு அழற்சியை அமைதிப்படுத்தி உங்கள் கொலாஜன் ஃபைபர்களை பாதுகாக்கிறது. Nutrients two thousand twenty two ஆய்வில் விட்டமின் சி மற்றும் ஃபிளாவனாய்ட்ஸ் அதிகம் எடுத்த முதியவர்களுக்கு டெண்டன் வலிமை அதிகம், தோல் கொலாஜன் தடிப்பு அதிகம், மூட்டு நெகிழ்வுத்தன்மை சிறப்பு என்று கண்டறியப்பட்டது. குறிப்பாக முழங்கால்களிலும் கைகளிலும். கொத்தமல்லி உடலின் குளூட்டாத்தியோன் அளவையும் உயர்த்துகிறது. இதனால் திசுக்கள் விஷமற்றதாகி நச்சுகள், மன அழுத்தம், காலம் இவையால் சேதமடைந்த கொலாஜன் அமைப்பு மீண்டும் சரியாகிறது. இதில் உள்ள குளோரோஃபில் திசுக்களுக்கு ஆக்சிஜன் வழங்கலை மேம்படுத்துகிறது. அதனால் கொத்தமல்லி கொலாஜனை பாதுகாப்பது மட்டுமல்ல, புதிய வலுவான ஃபைபர்களை உருவாக்க உடலை தூண்டும். எப்படி பயன்படுத்தலாம்? சாலடில் நறுக்கிய தழைகளை சேர்க்கவும், சூப்பின் மேல் தூவவும், ஜூஸ் செய்யவும், முட்டை ரோஸ்ட் காய்கறிகளுடன் கலக்கவும். இவ்வளவு ஊட்டச்சத்து நிறைந்ததால் நாளுக்கு சில ஸ்பூன் போதுமே, கொலாஜன் ஆரோக்கியத்தில் பெரிய மாற்றம் தெரியும். அதனால் கொத்தமல்லியை தட்டின் ஓரத்தில் விட்டுவிடாதீர்கள். ஒரு அலங்கார கீரை இல்லை, ஒரு மருந்து போல பயன்படுத்துங்கள். அறுபது வயதுக்குப் பிறகு கொலாஜன் பழுது சரி செய்ய, அழற்சியை அமைதிப்படுத்த, மூட்டுகளையும் நரம்புகளையும் வலுவாக வைத்திருக்க இது நம்பர் ஒன்று கீரை. முதல் காய்கறி கடல் பாசி, சீவீட். சீவீட் கடலின் ரகசிய கொலாஜன் மீட்பாளர். ஒட்டும், உப்பான, கொஞ்சம் வித்தியாசமானது போல இருக்கலாம். ஆனால் கடல் பாசியை எளிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். மூட்டு இறுக்கம், கைகளில் மின்மினப்பு, கால்கள் பலவீனமாக இருப்பது, இந்த பிரச்சனைகளுடன் போராடும் முதியவர்களுக்கு கடல் பாசி நீங்கள் இதுவரை முயற்சி செய்யாத மிகச் சக்தி வாய்ந்த கொலாஜன் உணவுகளில் ஒன்று. இதில் காப்பர், மாங்கனீஸ், ஜிங்க் போன்ற கொலாஜன் ஊக்குவிக்கும் கனிமங்கள் உள்ளன. உடல் இவற்றை எளிதாக பயன்படுத்த முடியும். இந்த கனிமங்கள் என்சைம் ஆக்டிவேட்டர்ஸாக செயல்பட்டு அமீனோ ஆசிட்ஸை வலுவான கொலாஜன் ஃபைபர்களாக மாற்ற உதவுகின்றன. இவை இல்லையென்றால் கொலாஜன் உற்பத்தி மெதுவாகி மூட்டுகள் பலவீனமாக டெண்டன் சேதமடைந்து நரம்புகள் பாதுகாப்பற்றதாக மாறும். ஆனால் கனிமங்கள் மட்டுமல்ல, கடல் பாசியில் ஃபியூகோய்டான், ஆல்ஜினேட் என்ற சிறப்பு சேர்மங்களும் உள்ளன. மரீன் ட்ரக்ஸ் மற்றும் International Journal of Biological Macromolecules ஆய்வுகள் சொல்வது என்னவென்றால், இந்த சேர்மங்கள் ஃபைப்ரோபிளாஸ்ட் செல்களை தூண்டும், நரம்புகள் மற்றும் கனெக்டிவ் டிஷ்யூஸ் சுற்றியுள்ள அழற்சியை குறைக்கும். அதன் விளைவாக முழங்கால்களில் நல்ல குஷனிங், கைகளில் வலுவான டெண்டன்ஸ், கால்களில் குறைந்த நரம்பு எரிச்சல். மேலும் கடல் பாசியின் இயற்கை அயோடைன் உங்கள் தைராய்டை ஆதரிக்கிறது. ஏன் இது முக்கியம்? தைராய்டு தான் மெட்டாபாலிசம் மற்றும் திசு பழுது சரி செய்யும் வேகத்தை கட்டுப்படுத்துகிறது. தைராய்டு பலவீனமானவர்களுக்கு கைகள், கால்கள் குளிர்ந்திருக்கும், காயங்கள் மெதுவாக ஆறும், தசை சோர்வு இவையெல்லாம் கொலாஜன் குறைவு அறிகுறிகள். தைராய்டு செயல்பாட்டை மெதுவாக ஆதரிப்பதன் மூலம் கடல் பாசி கொலாஜன் பழுது சரி செய்யும் செயல்முறையை சரியாக இயங்கச் செய்கிறது. மேலும் இது தோல் நெகிழ்வுத்தன்மையையும் காயமாறும் வேகத்தையும் மேம்படுத்துகிறது. அவை ஆழமான கனெக்டிவ் டிஷ்யூஸின் நிலையை காட்டும் அறிகுறிகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆய்வில் கடல் பாசி சாறு எடுத்த முதியவர்களுக்கு வெறும் நான்கு வாரங்களில் டெண்டன் மீட்பு வேகமானது, மூட்டு வலி குறைந்தது என்று கண்டறியப்பட்டது. எப்படி தொடங்கலாம்? சூப்பில் உலர்ந்த நோரியை நசுக்கி சேர்க்கவும், சாலடில் சிறிதளவு தூவவும், ஜூஸில் கொஞ்சம் மட்டும் கலக்கவும், குறைந்த உப்பு, கூடுதல் எண்ணெய், சர்க்கரை இல்லாத வகையை தேர்வு செய்யவும். வாரத்தில் சில முறை மட்டும் சாப்பிட்டாலே உங்கள் கொலாஜன் உள்ளிருந்து சரியாக ஆரம்பிக்கும். முழங்காலில் சத்தம், இரவில் கைகளில் எரிச்சல், கால்கள் அமைதி இல்லாமல் இருந்தால் கடல் பாசி ஒரு விசித்திரமான ஸ்நாக் மட்டுமல்ல. இது கடலின் பரிசு, உங்கள் மூட்டுகள், நரம்புகள், கொலாஜன் ஆரோக்கியத்திற்காக. கைகளில் மின்மினப்பு, பலவீனமான கால்கள், மூட்டு இறுக்கம் இவை வயதின் சாதாரண அறிகுறிகள் மட்டுமல்ல. இவை உங்கள் கொலாஜன் கையிருப்பு ஆபத்தான அளவுக்கு குறைந்துவிட்டது என்பதற்கான எச்சரிக்கை. இந்த அறிகுறிகள் தெரியும் நேரத்தில் உடல் ஏற்கனவே முப்பது முதல் நாற்பது சதவீதம் இயற்கை கொலாஜனை இழந்து இருக்கும். ஆனால் உண்மை என்னவென்றால், இதற்காக விலையுயர்ந்த பவுடர்கள், ஊசிகள் அல்லது அதிசய மருந்துகள் தேவையில்லை. இயற்கை ஏற்கனவே தீர்வை கொடுத்துவிட்டது. இன்று நாம் பார்த்த கொத்தமல்லி பசலை கீரை, கடல் பாசி, வெண்டைக்காய், புரோக்கோலி இந்த அனைத்தும் அறிவியல் ஆதாரத்துடன் கொலாஜனை பழுது சரி செய்கின்றன, நரம்புகளை பாதுகாக்கின்றன, மூட்டுகளை மீண்டும் கட்டி எழுப்புகின்றன, கைகளுக்கும் கால்களுக்கும் உயிர் கொடுக்கின்றன. ரகசியம் அனைத்தையும் ஒரே நாளில் செய்வது இல்லை.
நிரந்தரமாக செய்வதுதான். நாளை முதல் ஒரே ஒரு மாற்றத்துடன் தொடங்குங்கள். உணவில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்க்குங்கள். இரவு உணவில் புரோக்கோலியை லேசாக வேக வைத்து சாப்பிடுங்கள். அல்லது சாலடில் பீட்ரூட் சேர்க்குங்கள். ஒவ்வொரு சிறிய படியும் வலுவான மூட்டுகள், நிலையான கால்கள், வலியில்லாத சுதந்திரமான வாழ்க்கையை உங்களுக்கு கொண்டு வரும். ஒரு விஷயம் நினைவில் வையுங்கள், முதுமை என்றால் சுதந்திரத்தை இழப்பது இல்லை. சரியான உணவுடன் உடல் இன்னும் தன்னைத் தானே சரி செய்ய முடியும், மீண்டும் கட்டியெழ முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். இப்போ நாங்கள் உங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறோம், உங்களுக்கு அதிகமாக கவலை தரும் அறிகுறி எது? கைகளில் மின்மினப்பா? பலவீனமான கால்களா? மூட்டு இறுக்கமா? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நாங்கள் பதில் தருவோம், ஏனென்றால் உங்கள் கதைகள் எங்களுக்கு முக்கியம். இந்த வீடியோ உங்கள் கண்களை திறந்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள். இந்த தகவல் தேவையானவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். ஹெல்த்தி லைஃப் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை ஆன் செய்யுங்கள். இனி எந்த ஆரோக்கிய குறிப்பும் உங்களை தவறவிடாது. வலுவாக இருங்கள், நிலையாக இருங்கள். உங்கள் சிறந்த ஆண்டுகள் இன்னும் முன்பே இருக்கின்றன.